Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு என்னோடய கிச்சனில் ஒனியனை வச்சு சீனி சம்பல் செய்ய போகிறேன். இது ஸ்ரீலங்கான ஃபேமஸான ஒரு டிஷ். இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் எல்லா வகையான உணவுகளுக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த டிஷ்ஷில் காரம், இனிப்பு, உரைப்பு எல்லாம் இருக்குது. நீங்கள் பேக் லஞ்சுக்கு கூட சின்ன ஆக்களுக்கோ பெரிய ஆக்களுக்கோ செய்து கொடுக்கலாம். இது 3 நேரமும் நீங்கள் சாப்பிடலாம் செய்து, காலையில், மதியத்தில், இரவையில். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்திருக்கிறேன். சுகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஏலம் கருவா கராம்பு தேவையான அளவு எடுங்க. ஒனியன் 1 கிலோ எடுத்திருக்கிறேன். எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். புளியும் தேவையான அளவு எடுக்க வேணும். தனி மிளகாய்த்தூள், அது சில்லி பவுடர் அரை டேபிள் ஸ்பூன், வெட்டுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இங்கே வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன செய்கிறேன் என்னென்ன போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க பார்க்கலாம். முதல் ஒனியனுக்குள்ளே 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு எல்லா ஒனியன்லேயும் நல்லா சேரும். அதுக்காகத்தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறது. பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக வரணும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கண்டா. அப்போ தான் குயிக்காக வெங்காயம் வேகும். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு சூடாயினதும் மிக்ஸ் பண்ணின ஒனியனை போடுங்க. ஒயிலெல்லாம் விடக்கூடாது. முதல் இந்த சூட்டிலே வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்க வேணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி அவிஞ்சி வரும் வெங்காயம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் விட வேணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. நம்ம உப்பு போட்ட வடிவாக தண்ணி விடும். அப்போ தண்ணியிலே இந்த ஒனியன் அவிய வேணும். முதல் நல்லா அதை அள்ளி வச்சுட்டு தனி சட்டியிலையும் போட்டு ஆயிலை விட்டு செய்யலாம். நான் அந்த சட்டியிலேயே அப்படி போட்டு செய்கிறேன். இப்படி தான் நான் செய்கிறது. ஒரு 100 ml oil விட்டுக்கணும். கொஞ்சம் ஆயில் கூட விட்டால் தான் நல்லா இருக்கும் சம்பல். இப்போ பட்டை, கராம்பு, ஏலக்காய் மூண்டையும் போட்டு பொரிய விட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஆயிலெல்லாம் பொரியட்டும். அப்போ நல்லா வாசம் வரும்.
இப்போ வெட்டுத்தூளையும் போட்டிருக்கிறேன், ஒரு ஸ்பூன் வெட்டுத்தூள். நீங்கள் உரைப்பு காரம் கூட குறைய வேணுமெண்டா போட்டும் கொள்ளலாம், கூட்டியும் கொள்ளலாம், குறைச்சியும் கொள்ளலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடரும் போட்டு நல்லா அந்த ஆயிலே ஃப்ரை பண்ண விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படி விட்டிங்கன்னா அது ஃப்ரை ஆயிரும் இந்த ஆயிலே. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யணும் இதை, அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும். ஹையில் வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், நல்லா கலரெல்லாம் மாறி வடிவான ஒரு கலரில் வந்திருக்குது. எல்லாம் மிக்ஸ் ஆகி எல்லாம் பொரிஞ்சு திரும்ப மூடி போட்டு மூடி திரும்ப எல்லாம் தூளெல்லாம் அவிகிறதுக்காக மூடி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு இடைக்கிடவுக்கு கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதுதான் இடைக்கிட எடுத்து கிண்டி விடுறது. இந்த ஆயிலே எல்லாம் ஃப்ரை ஆகி வரும் பாருங்கள். இந்த சீனி சம்பல் நீங்கள் எல்லா சைட் டிஷ்ஷுக்கும் நீங்கள் பாவிக்கலாம். எதுக்கும் வைக்கக்கூடாது இல்லை, நீங்கள் எல்லாத்துக்கும் வைக்கலாம். அப்போ எல்லாம் பொரிஞ்சு வந்த வடிவாக சீனியும் இந்த நேரம் போடுங்க. இந்த சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சுகர் கரைஞ்சி இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும். இப்போ திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. பாருங்கள், அந்த சுகரெல்லாம் கரைஞ்சி இந்த கரமெல்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா இடமும் சைட்டெல்லாம் வலிச்சு வலிச்சு விடுங்க. பாருங்கள், எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. இந்த நேரம் புளியோர் கொஞ்சம் தான் விட்டுருக்குறேன், கணக்கு விடாதீங்க. இது 3 உரைப்பு, இனிப்பு, புளிப்பு மூன்றும் அளவோடு இருக்க வேணும். ஒரு கொஞ்சம் தான் விட்டுருக்குறேன். ஒரு 5 மினிட்ஸ் அப்படின்னு சூட்டுலேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா புளி சேர்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் விட்டால் காணும் புளி விட்டு. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வந்துட்டுது. இந்த வெங்காயம் பாருங்கள், இந்த அவ்வளோ அருமையாக வந்திருக்குண்டு. இதுதான் பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான சீனி சம்பல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 2-3 கிழமைக்கு நீங்கள் வச்சு பாவிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் கூட வச்சு கொள்ளலாம். ஒரு கண்ணாடி பொட்டில் போட்டு இறுக்கி மூடி ஃப்ரிட்ஜில் வச்சு ஈரமில்லாத ஸ்பூனாக பாவிக்கணும். பாவிச்சு எடுத்து எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் ப்ரெட்டுக்கு கூட சாண்ட்விச்சாக போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் எனி ஃபுட் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.